வணக்கம், தேனி முருகேசன் பேசுகிறேங்க. புரட்சியாளர் ஓட்டுநர் மாநில பொது தேனி முருகேசன். அதாவது பொறுமையாக கேளுங்க, கொஞ்சம் யோசிச்சு கேளுங்க, கொஞ்சம் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் இதை தெளிவாக இந்த பதிவை கேளுங்க, சரியா? அதாவது தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டம் நடத்தினாங்க, 13 பேர் சுட்டு கொண்டாங்களே, அப்போது பிரதமர் வாய் திறக்கலை. அரியலூரில் அனிதான்னு ஒரு பெண் நீட் தேர்வால் தோல்வி, நீட் எழுத முடியாமல் இறந்தாங்க, அதுக்கு குரல் கொடுக்கல. மணிப்பூரில் இறந்தாங்க, கற்பழிச்சாங்க, அதுக்கு இதே மோடி எதுவும் கண்டுக்கல. தமிழ்நாட்டில் எவ்வளோ போராட்டம், எவ்வளோ நிவாரண நிதியை வந்து எவ்வளவோ நடந்திருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டால் கஜா புயல் வந்தது, அதேமாரி பொள்ளாச்சி சம்பவம், அதேமாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதே பாரத பிரதமர் கரூரில் நடந்த சம்பவத்தில் 3 மணி நேரத்தில் நிதி, அதாவது உயிர்ந்தவர்களுக்கு நிதி அறிவிக்கிறார். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தால், நாங்கள் இன்னும் சொல்கிறோம், பாசிசம், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இலுமினாட்டிக் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் விஜயம், அதாவது ஜோசப் விஜயையும் சீமானை இறக்கியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் இங்கே இருக்கிற ஓட்டை பிரிக்கணும். அதாவது ஓட்டு இருக்கு இல்லையா, இந்த ஓட்டை பிரித்தா அவங்க ஈஸியாக உள்ளே வந்துடுவாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் நடந்தது என்ன, இப்படி தான். அதேமாதிரி மற்ற மாநிலத்தை போய் பாருங்கள், பிஜேபி போய் எங்கெங்கே கால் உண்டுதோ அந்த மக்களை திசை திருப்புறாரு. நான் என்ன கேட்குறேன், நான் இதே வானதி சீனிவாசன் மேடம் ஆகட்டும், ஆர்எஸ்எஸ் அண்ணாமலைக்கும் கேட்குறேன், எச் ராஜாவுக்கு தான் இந்த இது. நீங்கள் முடிஞ்சால் எல்லார்ட்டும் கேளுங்க. இந்த விஜய் வந்து இந்த கட்சி ஆரம்பிக்க சொன்னது இதே பிஜேபி தான். பண்ருட்டியில் வந்து ஒரு இதுக்கு போகிறாரு, பிடிக்கிறாங்க, கட்சியை ஆரம்பிக்க சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது, கட்சி ஆரம்பித்தா போதும், மற்ற வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோன்றதுக்கு விஜய்க்கு ஆலோசனை கொடுத்தது யார்? பிரசாந்த் கிஷோர். பாண்டிச்சேரியில் இருக்க முதல்வர் யார்? ஆர்எஸ்எஸ் தான். அதேமாதிரி அந்த விஜய் கட்சியில் இருக்காங்க இல்லையா, டிவிகேவா, அந்த தலைவர் இருக்கார், தலைவரை செயலாளர், அவர் பேர் என்ன, ஆனந்தன்னு நினைக்கிறேன். அவர் யார்? ஆர்எஸ்எஸ் தான். நான் என்ன சொல்ல வரேன், உண்மையை சொல்லிட்டு ஓட்டு கேளுங்க, தப்பு இல்லை. அதாவது யாருமே அரசியல் ஆரம்பிக்கலாம், கட்சி ஆரம்பிக்கலாம், உண்மையை சொல்லுங்க. ஆர்எஸ்எஸ் மூலியமாக தான் நாங்கள் வந்தோன்னு சொல்லிட்டு போங்க, பிஜேபி மூலியமாக தான் வந்தேன்னு சொல்லிட்டு போங்க. ஏன் வட மாநிலத்தில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஏன் இதே விஜய் குரல் கொடுத்தாரா? இதே எவ்வளவோ காவேரி பிரச்சனை வந்துச்சு, ஈழ பிரச்சனை வந்துச்சு, ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்துச்சு. நான் ஏன் என்ன சொல்றேன்னா, அதாவது இவங்க என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் ஒரு வந்து விளம்பரம் பண்ணால் மாத்திரம் ஜெயிக்கும்னு அவர் ஆலோசனை கொடுப்பார். 2012 மோடிஜிக்கு விளம்பரம் தானே வெற்றி கண்டாங்க. அதே தான் இப்போ விஜய்க்கு நடந்தது. ஏன்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் விளம்பரம் பண்ணாவே போதும், மக்கள் வந்து இன்றைக்கி எல்லாமே 99% ஃபோன் வச்சுக்கிட்டு தான் அலையிறாங்க.
அப்போ விளம்பரத்தால் ஃபஸ்ட்டு வந்து ஆலோசனை கொடுத்து எப்படின்னா 20,000 பேரை சேர்க்க சொல்லி இந்த எந்த கூட்டத்திலையும் நீங்கள் போய் பாருங்கள், அந்த ஆளு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு அவங்ககிட்ட பணம் இருக்குது, ஆர்எஸ்எஸ் பாசிச முதலாளிகிட்ட பணம் இருக்குது, விஜய் கிட்ட பணம் இருக்குது. ஏன் இந்த வேலை செய்யக்கூடாது? காரணம் ஏன்னா விஜய் வந்து வருமானத்துறையில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, சரியா? அது வேற ஒன்றும் இல்லை. இவங்களை வச்சு வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றது விஜயும் சீமானை வச்சு தான் கால் ஊன்ற முடியும். ஏன்னா அண்ணாடிஎம்கே என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, மற்ற ஆளுகெல்லாம் இங்கே இது. அப்போ என்ன பண்ணாங்க, மக்களை திசை திருப்புறதுக்கு எல்லாமே விளம்பரம் தாங்க. உண்மையாக சொல்ல போனால் விளம்பரம். அதுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் ஒரு காரணம், ஆர்எஸ்எஸ் உள்ளே இருக்குது, பிஜேபி உள்ளே இருக்குது. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா விஜய்க்கும் சீமானுக்கும் பின்னாடி இருக்கிறது நான் சொன்னதெல்லாம் இவங்க தான். ஏங்க இப்போ 3 மணி நேரத்தில் அறிவிக்கிறாரே மோடிஜி கரூரில். ஏன் இத்தனை இங்கே எத்தனையோ பேர் செத்துருக்காங்களா, அப்பெல்லாம் என்ன பண்ணார் மோடிஜி? யோசிச்சு பாருங்க. அப்போ எங்கே தவறு, எங்கன்னா இவங்க தப்பி. அதேமாரி நிறையா சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொரு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறது, ஆள் அனுப்புறது இவங்க தான். யோசிச்சு பாருங்க. நன்றி. தேனி முருகேசன்.